ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் தொடர்ந்து நம்ம வீடியோ என்ன போட்டுட்டு இருக்கோம்னா வலை தாங்க. வலை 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 வலை. நீங்கள் போர் அடித்தாலும் சரி, நீங்கள் என்னங்க வலையை தவிர வேறு எதுவும் போட மாட்டீங்களான்னு நினச்சாலும் சரி, நம்ம பிஸ்னஸ் அதாங்க. ஏன்னா நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, வெளி மாநிலத்துலேருந்துலாம் கால் பண்ணுறீங்க. ஒரு சிலர்லாம் லாஸ்ட் டைம் எங்கேயோ சம்திங் வாயிலே விளங்கலை, வெஸ்ட் பெங்கால் சைட்லேருந்து இங்கேருந்து அங்கே அனுப்ப முடியுமான்னு கேட்குறாங்க. அதுவும் அவ்வளோ பல்க் ஆர்டர்லாம் எனக்கு இங்கேருந்து எப்படி அனுப்புறது? போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா மட்டும் தான் அனுப்ப முடியும். அதை தவிர்த்து நம்ம இங்கே ஸ்டேட்டுக்குள்ளே எம்எஸ்எஸ்ல அனுப்பலாம், கொரியரில் அனுப்பலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகமாக சேல் ஆகக்கூடிய 0.23ல் நம்மக்கிட்ட வந்து மோஸ்ட்லி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஒரு சிலருக்கு நிறைய கஸ்டமருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கேட்குற சைஸ் வந்து விரலில் சொல்கிறாங்க. பட் ஆனால் அது அவங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த சைஸ் தெரியலை. ஸோ நம்ம மென்ஷன் பண்ணியே போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட இந்த 0.23ல் 2.5 விர கட்டி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது ரெண்டு விரலும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பெருசாக வருது அப்படின்னா அதோட சைஸ் வந்து 60 மில்லிமீட்டர். 3 வரை கட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 மில்லிமீட்டர். 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 மில்லிமீட்டர். இந்த மாதிரி ஒரு ஒரு அரை விரலுக்கும் ஒரு ஒரு 10 10 மில்லிமீட்டர் கூடிக்கிட்டே போகும். 90, 100, 110, 120, நம்மக்கிட்ட அப் டு 200 வரைக்குமே சைஸ் ஸ்டாக் இருக்குது. சரிங்களா? இன்னைக்கு நம்ம இந்த 0.23ல் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா 2.5 விரல் கட்டி தாங்க. 2 விரல் கட்டி கூட இருக்குது, 50ன்னு சொல்லுவோம். நம்ம 2லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க காட்டுறேன். இது வந்து பாருங்க, இது தெளிவாகவே கோடு எல்லாமே மென்ஷன் பண்ணியே வரும். நீங்கள் பயப்பட வேணாம், மாற்றி ஈற்றி அனுப்பிச்சிருவோமான்னு. கோடு வந்து 0.23. கோடுனா என்னன்னு தெரியும். இந்த நரம்போட திக்னஸ்ஸு சைஸு வந்து 50 mm. இதோட இறக்கம் வந்து 100 MD. குறைஞ்சது ஒரு 13 அடி உயரமாக இருக்கும். சால்வேஜ் வந்து 2/3ங்க. இந்த வலையை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி 1+1 பண்டலாக வரும். நீங்கள் எங்ககிட்ட இந்த 1 kg கூட வாங்கிக்கலாங்க. 1 kg வெறும் 550, 550 ரூபா தான். இதை உடச்சி அரை கிலோவாவோ கால் கிலோ வாங்கினீங்கன்னா மட்டும் 600 ரூபா. ப்ளஸ் கொரியர் சார்ஜ் 1 கிலோ தான் வாங்குறீங்க, இல்லை 2 கிலோ தான் வாங்குறீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 கிலோவுக்கு 70 ரூபா, 2 கிலோவுக்கு 140 ரூபா. அதை தவிர்த்து நீங்கள் மோரோவர் தமிழ்நாடுக்குள்ளே 10 கிலோ 5 கிலோ வாங்கினா கூட எம்எஸ்எஸ்ல போட்டுருவோம். வெறும் 150 ரூபா தான் மொத்த வாடகையே கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு 58 கிலோ கிட்ட ஒரு கர்நாடகா பல்லாரிக்கு அனுப்பிச்சிருந்தோம். கர்நாடகா அதர் ஸ்டேட்டுக்கே 300 ரூபா 350 ரூபா தான் போட்டிருந்தாங்க ஒரு பேக்குக்கே 58 கிலோ வரைக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த வலையில் வந்து இப்படி என்ன சைஸ் இந்த 50 mm சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து 5 சென்டிமீட்டர். 2 விரல் உள்ளே போய் அரை விரல் ஃப்ரீயாக நிற்கும். இதுதான் அந்த கண்ணி. இது வந்து தெரியுதுங்களா உங்களுக்கு கேப்பு? ஒரு சிலர் இன்ச்சு கணக்கில் சொல்லுவீங்க, அப்படி பார்த்தா இது 1.5 இன்ச்சு கண்ணி.
இதில் வந்து இந்த 2x3ன்னு சொன்னது வந்து இந்த சடச்சியில் சால்வேஜில் இருக்கக்கூடிய கடைசி நூல் தாங்க. இது வந்து நூல் காட்டுறேன் இருங்க. அந்த நூல் கோர்த்து கட்டுறதுக்கு நூல் இருக்கா ப்ரோன்னு கேட்பீங்க. இந்த வலையில் நூல் இருக்குது. நிறைய பேர் ஆர்டர் பண்ணும்போது தெளிவாக சொல்லுங்கள், உங்களுக்கு இத்தனை கண்ணி உயரத்தில் வேணும், நூல் உள்ள வலை வேணும், நூல் இல்லாத வலை வேணும், எல்லாமே வாட்ஸ்அப்பில் முதல்ல நம்பரை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸில் எந்த சைஸில் எவ்வளோ வலை வேணும் ரெண்டாவது அனுப்புங்க, மூணாவது உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. அப்போ தான் முதல்ல நாங்கள் இந்த வலையை எடுத்து வச்சுட்டு உங்கள் அட்ரஸ்க்கான டெலிவரி எப்படின்றத பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுவோம். மோஸ்ட்லி இப்போ நாங்கள் இந்த கால்ஸ் எதையுமே அட்டன் பண்ணி எடுத்து பேசுகிறதே இல்லைங்க. என்னடா அவன் காலே எடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட வாட்ஸ்அப்லேயே எங்களுக்கு ஏகப்பட்ட ஆர்டர் ஒரு ஃபாலோ த்ரூவாக வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல நீங்கள் எங்கள் நம்பரை சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் அட்ரஸ் இதை ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பாஸ் த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? இது வந்து 1 கிலோ 550 ரூபா, லூஸில் வாங்கினீங்கன்னா 1 கிலோ 600 ரூபா, அரை கிலோ 300 ரூபா. இந்த வலை மட்டும் இல்லை, இன்னும் நம்மக்கிட்ட நிறைய வலை இருக்குது. இது வந்து 2 வரை கட்டி. இதை தொடர்ந்து நம்ம அடுத்து 2.5 வலை கட்டி பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம 2.5 வரை கட்டி, 2.5னா பெருசாக வித்தியாசம் இருக்காது. அதே 0.23ல் 50 mmக்கு பதிலாக 60 mm இருக்கும். சேம் அதே மாதிரி நூல் வந்துடும். இதில் வந்து 3 விரல் இப்படி தளவு மட்டும் போய் நிற்கும். அதனால தான் இது 2.5 வரை கட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. பேக்கேஜ்லேருந்து எல்லாம் இதே மாதிரி வந்துடும். இந்த சைஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். 2 விரல் போச்சா, இப்போ 2.5 விரல் போதா, இப்போ 3 விரல் அடுத்து 3 சைஸ் எடுத்தால் 3 விரல் போகும், 4 விரல் போகும். தெளிவாக உங்களுக்கு ஜிலேபி, கெண்டை, ரோகு என்ன மீன் பிடிக்கணும், மண்டை எவ்வளோ சைஸ் இருக்கும், 1/4 கிலோ சைஸ் இருக்குமா, அரை கிலோ சைஸ் இருக்குமா, 1 கிலோ சைஸ் இருக்குமா, தூண்டி போட்டு பிடிக்காதவங்க மற்றபடி வலை போடுற எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரியும் அவங்களுக்கு சைஸ் என்னென்னு. ஆனால் ஒரு ஒரு ஊரில் தமிழ்நாட்டிலேயே வேறு வேறு மாதிரி சொல்கிறீங்க. அதை கொஞ்சம் மட்டும் நம்ம வீடியோ பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு தெளிவான மெசேஜாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக ஒரே நாள் 2 நாளில் டெலிவரி கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லை, வேறு வேறு சைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வலைகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மேலூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.